ஹரி ஓம். ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாத்தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः ஸ்துன்வந்தி திவ்யைஸ்தவை வேதைः சாங்கபத்ரகணோபனிஷதைः காயந்தி யம் சாமகாம். ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுசுராசுரகணாः. தேவாய தஸ்மை நமः. தேவாய தஸ்மை நமः. ஓம் ஹரி ஓம் மகாராஜ், நமஸ்காரம். நமஸ்காரம். நமஸ்தே. நல்ல நல்லா இருக்கீங்கல்ல? நல்ல. சரி, அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அதைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து வருகின்றோம். என்ன சந்தேகம்? கிருஷ்ணா, எல்லாருடைய மனமானது மிகவும் சஞ்சலம் உள்ளது, சலனம் உள்ளது. எல்லோருடைய மனமும் கலங்க செய்வது. அது மட்டுமல்ல, அதிக பலமுடையது, திருடமுடையது என்பது இது பிரசித்தமான ஒன்று. அதை அடக்குதல்ங்கிறது காற்ற அடக்குவதல் போல மிகவும் அசாத்தியமானது என்று நான் நினைக்கின்றேன். அதாவது எதை கலங்கச் செய்வது? தேகம் இந்திரியத்தை கலங்கச் செய்கிறது.
பலமானது, அடக்க முடியாதது. அது மட்டுமல்ல, உறுதியாக திடமுடையதாக இருக்குவது இருக்கின்றது. அதை அடக்குவது காற்றை அடக்குவது போல அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. அதாவது காற்றை கூட அடக்கிடலாம், ஆனால் மனதை அடக்கிறது ரொம்ப கஷ்டம் என்பது அர்ஜுனுடைய சந்தேகம். அர்ஜுனுடைய மனநிலையை பகவானிடம் பங்கிட்டு கொள்கின்றான். எதுக்கு எதனால் அவனுக்கு சந்தேகம் வந்துச்சு? சமதரிசனத்தை அடைய இந்த தியான யோகமானது உங்களால் கூறப்பட்டது. அதனை ஆனால் மிகவும் அருமையானது, போற்றத்தக்கது, நான் அதை விரும்புகின்றேன். சஞ்சல மட்டுமல்ல, கலக்கத்தை விளைவிக்கக்கூடியதும் கூட. அதாவது தேகம் இந்திரியங்களை உலக விஷயங்களில் அடை அழைத்து சென்று நிலைகுலைந்து தடுமாற செய்கின்றது. எப்படி அப்படின்னா, நம்ம கோவப்பட்டால் தெரியும். கோவப்படும்போது நம்ம என்னென்ன வார்த்தைகளை சொல்லுவோம் அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாவது, கோபம் இந்த மனிதர்களை பிரமாதி, பிரமாதினா பலவந்தமாக இழுத்து சொல்லக்கூடியது. ஏன்னா நமக்குள்ள இந்த உலகத்தில் விவகாரம் செய்யும் பொழுது செய்ய செய்ய பல அனுபவங்கள் வருகின்றன, பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்றோம். ஆனால் அந்த சிந்தனையில், மனிதனுடைய சிந்தனையில் உலகத்தில் வாரும் பொழுது அவனுடைய சிந்தனையில் மாற்றமானது வருகின்றது. அது துஷ்கரம் என்று கூறுகின்றான். துஷ்கரம்னா அடக்க முடியவில்லை. யாரு? அர்ஜுனன். அர்ஜுனன் சொல்கின்றான், தனஞ்சயன் பேரு, சகல வித்தைகளும் கற்றவன் பேரு, நிறைய தர்மத்தை கற்றவன், நிறைய வெற்றிகளையும் அவன் வைத்திருக்கின்றான். ஆடல்கள், பாடல்கள், நடிப்பு எல்லாம் இருக்குது. அஞ்ஞான வாசத்தில் ஒரு நடன பெண்ணாக நடித்தான். நல்ல நடிக்கக்கூடியவன், எல்லா திறமையும் இருக்குது.
ஆனால் துரியோதனனுக்கும் மன சஞ்சலமாகத்தான் இருக்குது. இத்தனைக்கும் அர்ஜுனுடைய காலத்தில் டிவிங்கிறது இல்லை, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டிவியோ மொபைலோ எதுவுமே அவனிடம் இல்லை, அந்த காலத்தில் இல்லை. அப்பயே அவ்வளவு சஞ்சலமாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ மனசு இப்போ இந்த இருக்க காலத்தில் எவ்வளவு சஞ்சலப்படக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. அப்போ இந்த காலத்தில் தான் தியானம் அவசியமாகின்றது. சஞ்சலம் சஞ்சலம் மனமானது அலைபாய்கின்ற தன்மையை உடையது, ஒரு இடத்தில் நிலையில்லாதது. சஞ்சலம்னா நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம தியானத்திலேயோ இல்லை ஜபம் செய்யும் போதோ உட்காரும் பொழுது நம்ம எதற்காக உட்கார்ந்தோமோ அதை செய்ய முடியாது. அதிலிருந்து மனசனுடைய இயல்பை நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த சஞ்சலத்துக்கு எப்படி சஞ்சலப்படக்கூடியங்கிற அட்ஜெக்டிவ் தான் பிரமாதி பலவத்ரிடம். சஞ்சலமே உருவானது மனம், குழப்பமுடைய தன்மை உடையது, குழப்பமுடைய தன்மை உடையது. மனம் இந்திரியங்களை விருப்பு வெறுப்பு ஆசை கோபம் குரோதம் இதெல்லாம் சஞ்சலம். திருப்தி இன்மை நிறைவின்மை இதெல்லாம் சஞ்சலம். ஆனால் அந்த நிறைவுலையை செய்விடுகின்றது. கோபப்படும் பொழுதோ இல்லை ஆசைப்படும் போதோ குலம் குலா குலா குலம் கலாச்சாரம் கல்வி இவை பண்பாடு இவை அனைத்தும் பறந்தோடி விடுகின்றது. அதனால சில பேர் கோவப்பட்டால் காதில் கேட்கக்கூடாத விஷயங்கள்லாம் நம்ம கேட்குறோம். கோவப்பட்டா, ஆசைப்பட்டால் ரொம்ப அதர்மப்படி செல்ல ஆரம்பித்து விடுகின்றோம். நம்ம ராவணன் துரியோதனன் சொன்னால், எனக்கு எது தர்மம் எது அதர்மம் என்பது எனக்கு தெரியும், ஆனால் பஞ்சபாண்டவர்களை பார்த்தவுடன் நான் நிலைகுலைந்து விடுகின்றேன், என்னை கலங்கச் செய்து விடுகின்றது. அது மாதிரி கலக்கம்ங்கிறது இந்த உலகத்தினுடைய பொருள்களை பார்த்தவுடன் கலங்கச் செய்து விடுகின்றது. அமைதியாக உட்கார்ந்திரும் பொழுது ஏதாவது பிடிக்காது நமக்கு நடக்கும் பொழுது நம்மை கலக்கச் செய்துகின்றது இந்த மனம். அது மட்டும் அல்ல, காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியத்தால் மனமானது இந்திரிய விஷயங்களை நோக்கி நம்மை ஒரு கலக்கு கலக்குகின்றது. அந்த மனதிற்கு ஒரு உடல், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கருவியாக இருக்கின்றது. பிரமாதி மனம் ஹி, ஹீங்கிற வார்த்தை மனம் சஞ்சலப்படக்கூடியது அன்றோ.
என்னை கடைந்து நம்மை என்னை கடந்து எடுக்கின்றது என்று அர்ஜுனன் கூறுகின்றான். அமைதியாக உட்கார்ந்திருக்கின்றோம். ஆனால் மனமானது ஏற்கனவே சிந்தித்த விஷயங்களை எடுத்துக்கொண்டும் நம்மை கலக்கச் செய்கின்றது. நடக்கப் போகிற விஷயங்களை எடுத்துக்கொண்டும் நம்மை கலக்கச் செய்கின்றது. நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எடுத்துக்கொண்டும் நம்மை கலக்கச் செய்கிறது. முக்காலத்திலும் நாம் கலங்கிக் கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த மனம் அர்ஜுனனுக்கு ஒரு விருப்பமானது வருகின்றது. என்ன மிகவும் அருமையாக இருக்கின்றது நீங்கள் சொல்வது, மிகவும் போற்றத்தக்கது, அதை அடையணும் அப்படின்னு மனசு அர்ஜுனனுக்கு மனசுல ஒரு விருப்பம் வந்துருச்சான். சங்கர பாஷ்யத்தில் சொல்கிறாங்க, இப்படிலாம் சொல்கிறீங்களே, எல்லா உயிர்களையும் இறைவனை பார்த்தல், ஆத்மாவை பார்த்தல், ஆத்மாவை பகவானாக பார்த்தல், ஏன் நீயும் ஆத்மாதான், அப்போ எல்லாம் ஒன்றுதான். அதிஷ்டானத்தில் கேட்கறதுக்கு மிக அருமையாக இருக்கின்றது. ஞானமானது அறிவானது மிக அருமையாக இருக்கின்றது. ஆனால் அறிவில் நிலை பெற முடியவில்லை. நிலை பெற என்ன வழி? நான் ஆசைப்படுகின்றேன் நிலை பெற. நான் அனைவரையும் சமமாக பார்க்க வருகின்றேன். அந்த ஆத்ம தத்துவத்தை பற்றியும் பகவானுடைய தத்துவத்தை பற்றியும் என்னுடைய தத்துவத்தை பற்றியும் எல்லாருடைய தத்துவத்தை பற்றியும் நான் அறிய விரும்புகின்றேன். ஆனால் மனம் என்னால் முடியவில்லையே. மனம் பலவத்து, ஏனெனில் மனமானது பலவத்து. மனம் ரெண்டு இருக்கு, மூன்று சொல்றார் மனதை பற்றி. என்ன முதலது? மனமானது சஞ்சலப்படக்கூடியது ஒன்று, ரெண்டு பிரமாதி கலக்கச் செய்வது, மூன்றாவது பலவத்து. பலவத்துனா ரொம்ப சக்தியுடன் கூடியது. தஸ்யகம் நிகிரகம் மன்யே வாயோஹோ இவ. தன்னுடைய அர்ஜுனன் தன்னுடைய சந்தேகத்தை மனநிலையை மேலும் விளக்குகின்றான். இந்த இடத்துல மனதை வெல்ல முடியும் அவ்வளவு, ஐ மீன் என்னது, அவ்வளவு சுலோபமாக நாம் மனதை அடக்க முடியாது, ஒரு நிலை படுத்த முடியாது. அது என்னுடைய சாரம். விருப்பு வெறுப்பு முதலியவைகளால் என்ன திருடம் உறுதியாக இருக்கின்றது. எதில் உறுதிய உறுதியாக இருக்கின்றது? அங்குங்கும் அலைபாய்வதில் மனம் உறுதியாக இருக்கின்றது. தன் சுபாவத்தில் உறுதியான சுபாவத்தை உடையது. சுபாவத்தின் இடமாக அது இருக்கின்றது என்று பொருள். சஞ்சலமானது மிகவும் சுபாவமாக இருக்கின்றது.
வைராக்கியத்தை அடைய வேண்டுமென்றாலும் நாம் அடைய விடுவதில்லை. பிரமாதி, அது என்னை தாக்குகிறது. மிகவும் உறுதியாக இருந்து சஞ்சலமாக இருந்து அது என்னை தாக்குகின்றது. தஸ்ய அகம், இப்படிப்பட்ட மனதினுடைய நிக்கிரகம், மனதினுடைய நிகிரகம்னா முடியாது, கட்டுப்படுத்த, இப்படிப்பட்ட மனமாக இருக்கிறதுனால மனதை முடியாது என்று மன்யே நான் நினைக்கின்றேன். அதாவது எடுத்துக்கொண்ட விஷயத்துக்கு வருவதை மனமானது வருவதில்லை. இந்த விதத்தில் நான் நினைக்கின்றேன். அதே என்னுடைய சாரம். அதாவது முடியாதுன்னு சொல்லலை. என்ன சொல்கிறேன்னா, அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் இந்த கலியுகத்தில் நடக்காது, இந்த காலத்தில் நடக்குமா அப்படின்னு சொல்லலை. நான் இவ்விதமாக உணர்கின்றேன், உங்கள் உபதேசத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் எனக்கு அந்த பக்குவமானது இல்லை. ஏனெனில் மனம் இப்படி இருக்கின்றது. சு துஷ்கரம், மிக மிக கடினம். அதாவது முடிந்தது போல மிக மிக கடினம், ரொம்ப அடக்க முடியாது, ரொம்ப கடினம் நான் நினைக்கிறேன். எது மாதிரி காற்றை அடக்குவதை காட்டிலும் அதிக அமைதி, அதிகமாக அதிக அமைதியற்ற மனதை உடையது. வாயோகோ இவ, ஓடிக்கொண்டிருக்கின்ற காற்றை கையிலே பிடிக்க முடியுமா? அந்த நிலாவை கையிலே பிடிக்க முடியுமா? அது மாதிரி தூரத்தில் இருக்கின்றது நிலாவதுன்னு சொல்லலாம். அந்த இடத்துல வாயோக இவ முடியவே முடியாத காரியம். மனதை கட்டுப்படுத்துவது என்பது முடியாத காரியம். தஸ்ய நிக்கிரகம், அந்த மனதை உறுதிப்படுத்த உறுதியுடன் இருக்கக்கூடியது, சக்தியுடன் இருக்கக்கூடியது. எதில் உறுதியுடன் இருக்குமானா சஞ்சலத்தில் கட்டுப்படுத்த முடியாத மன உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எதில் நிலை பெறச் செய்யவில்லை? சர்வாத்ம தரிசனத்தை என்னால் பார்க்க முடியாது. காரணம், என் மனதில் உள்ள விருப்பு வெறுப்பாகிய விக்ஷேபம், விருப்பு வெறுப்பு, லாபம் நட்டம், கோபம் குரோதம், மானம் அவமானம், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட மனதில் என்னால் அடக்க முடியாது என்பது அர்ஜுனுடைய கேள்வி. அர்ஜுனுடைய இந்த கேள்விக்கு பகவான் வந்து ரெண்டு ஸ்லோகத்தில் பகவான் பதில் சொல்கிறார். முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு பகவான் பதில் சொல்கிறார். என்ன பதில்? பகவானுடைய பதிலேயே ஒரு சீடன் ஒரு கேள்வியை கேட்டால் அது முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது இந்த இடத்துல பகவானுடைய பதிலிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம்.
பார்ப்போம். முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். அசம்சயம் மகாபாஹோ அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிக்ரகம் சலம் மனோ துர்நிக்ரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய அப்யாசேன து கௌந்தேய வைராக்கியேன ச ஹ்ருஹ்யதே வைராக்கியேன ச ஹ்ருஹ்யதே. இது என்பது அர்ஜுனுடைய பதில். அதாவது இந்த இடத்துல நல்லா பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டா இது இந்த புரியும். சஞ்சலமானது பலவத்திரிடம் சக்தியை உடையது, பிரமாதி கட்டுப்படுத்த முடியாதது, மூன்று தன்மைகளை உடையது. கிருஷ்ணனுடைய பதில் ஆம், அப்படித்தான். அவ்வளோதான், அப்படித்தான். அசம்சயம், சந்தேகமே இல்லை, நீ சொல்லுவது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். சில பேர் பெர்சன்டேஜ்லாம் போட்டு சொல்லுவாங்க. நீ சொல்லுவது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட், உண்மை அர்ஜுனா, மனமானது உண்மைதான், கட்டுப்படுத்த முடியாது. பகவானுடைய கேள்வி, முதல் கேள்வி பகவானுடைய பதில், இரண்டாவது கேள்வி அதற்கு உபாயத்தை கூறுகின்றார். ஹே மகாபாகோ, பெரிய தோள்களை வலிமையுடையவனே. இதில் என்ன சொல்கிறாரு? பெரிய தோல்வலி, பெரிய திறமையானவன், ஆற்றல் உடையவன் நீ, எதையுமே சாதிக்கக்கூடியவன் நீ, சொர்க்கலோகம் பூலோகம் நடலோகம் எல்லாத்தையும் சாதாரணமாக நீ போயிட்டு வந்து போயிட்டு வரக்கூடியவன் அர்ஜுனன். வெளியூருக்கு போகிற மாதிரி ஊர்வசியை போய் நடன லோகத்தில் பார்ப்பான், அவட்ட சாபம்லாம் ஆகிட்டு வருவான்னு பார்த்துருக்கோம். அதனால் அந்த வெளி உலகத்துக்கே நீ சாதாரணமாக போயிட்டு வரக்கூடியவன், பெரிய வில்லேந்திய வீரன், பெரிய தோள்களை வீரமுடையவன், நல்ல புஜபலம் உள்ளவன் அர்த்தம் மகாபாகோ. ஏ மகாபாகோ, அப்படிப்பட்ட பலமுடையவன் நீ இருந்தாலும் சந்தேகம் என்பது இல்லை. மனமானது.